வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து தீபாவளிக்காக நாங்கள் பலகாரம் செய்து காட்டி கொண்டிருக்கிறோம் தானே. இன்றைக்கு வந்து ஒரு பலகாரம் தான். என்ன செய்ய போகிறோம்னா சீனி அரியதரம் தான் செய்ய போகிறோம். இதுவும் வந்து ஒரு பாரம்பரிய பலகாரம் தான்.
உண்மையிலேயே தான்.
பைத்தம் பலகாரம், அதே மாதிரி சீனி அரியதரம் எல்லாமே நல்ல பலகாரியங்களுக்கு, இப்போ நல்ல காரியங்களுக்கும் எடுத்துக்கொள்வினோம். இப்போ பிதிர்களுக்கு ஒரு அந்த எடி திரி அதுகளுக்கும் வந்து இது செய்து கொள்வது.
ஓ
சீனி அரியதரம் தான் செய்து காட்ட போகிறோம். இதை வந்து அதிரசம் மட்டும் இதே சாயலில் ஒத்த மாதிரி அந்த பலகாரம் இருக்குது. ஆனால் எங்களோட இடங்களில் கூடுதலாகவே பிரபல்யம் வந்து சீனி அரியதரம் தான். அதை பல முறையில் செய்து கொள்ளலாம்.
ம்
இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களோட முறையில் செய்து காட்ட போகிறோம்.
அதை விட நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க தீபாவளிக்கு வந்து அரியதரம் செய்ய சொல்லி. அதை தான் நாங்கள் எப்படி அதை இலகுவாக செய்கிறோன்றது தான். என்ன ஏன்னா சில நேரம் வந்து அந்த கல்லுத்தன்மை பத்திர பத பிரச்சனை ஒன்று இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன் நீங்கள்.
செய்யலாமோ? பதம் பிழைக்கும் என்று சொல்கிறது. அது சரி வருதில்லை இந்த பலகாரம் வந்து, அதனால இந்த பலகாரத்துக்கும் எனக்கும் சரி வருதில்லைன்னு சொல்கிறேன்.
ம்
ஆனால் இதையும் வந்து நல்லா சொப்டாக இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம். அதை தான் செய்து காட்ட போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலி பார்ப்போமே என்ன?
ஓ அதோட பார்த்தீங்களென்றால் இப்போ 2-3 நாளாக தொடர்ந்து மழை பெய்து கொண்டு இருக்குது. இந்தியாவில் பாருங்க, அவன் பிள்ளையெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, மழை பெய்து வர ஒரு செழிப்புத்தன்மை வந்து தண்ணி விட்டு வராது இல்லைன்றீங்களோ?
உண்மையில என்ன? இது ஃபுல்லாகவே நிலம் செழிக்கும் தானே. இப்போ குறிப்பிட்ட நாங்கள் தண்ணி விடைக்க குறிப்பிட்ட இடம் மட்டும்தான் அதில் ஒரு ஈரத்தன்மை இருக்கும்.
ம்
இது வந்து ஃபுல்லாகவே நிலம் செழிச்ச உடனே நல்லா சிரிச்சு கொண்டு தான் இருக்கணும்.
<laughs>
அதோட கிட்டத்தட்ட இது நாங்கள் வந்து காணொலி வந்து விடிய தான் எடுக்கிறோம் வேணாம்.
ம் அப்படி இருக்கிறேன். கச்சானெல்லாம் அந்த மழைக்கு வந்து கீழே அமர்ந்து போடணும் பாருங்க.
அதோட அந்த மழை தண்ணி நிற்கிது பாருங்க. அந்த கச்சான் இலையில எல்லாம் அப்படியே கீழே அப்படியே மழை தண்ணி நிற்கிது.
ம் இனி நாங்கள் அப்படியே தொடர்ந்து போவோம்.
இதில் பாருங்க எக்ஸோரா என்ன அழகாக பூத்திருக்கண்டு.
ம்
அதுலேயும் ஒன்று ரெண்டு எறும்பு வந்து தண்ணி வந்துட்டுது. தேன் இருக்கோ தெரியல, சுற்றி கொண்டு தெரியணும் பாருங்க.
ஓ
என்ன அங்கால வந்து இது ரோஸ் நிறம் இல்லை, அங்கால சிவப்பு மஞ்சள் அப்படியே இருக்குது.
இந்த எக்ஸோரா நிறைய நிறங்கள்ல இருக்கு.
அந்த ரோஸ் கொத்தா, இது கொத்து கொத்தா பூக்கும்.
ம்
அந்த கொத்து கொத்தா பூத்திருக்க நல்ல ஒரு வடிவாக இருக்கு. இது அது அப்படியே நாங்கள் அரியதரத்துக்கு ஏற்பாடு செய்வோம் என்ன.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அரியதரம் சொல்கிறதுக்காக சிவப்பு பச்சை அரிசி தான் எடுத்திருக்கிறோம். முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் மாவுக்கோ இல்லாட்டிக்கு வந்து சோறு காய்ச்சுறதுக்கு வந்து கொஞ்சம் தவிடாக இருக்கலாம். ஆனால் இந்த பலகாரம் செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா தீட்டி இருக்க வேணும் அரிசி.
ம்
இது வந்து வெள்ளை பச்சை அரிசி இருக்குது தானே, வெள்ளை அரிசியிலையும் செய்து கொள்ளலாம். ஆனால் சிவப்பு பச்சை அரிசியில் செய்யக்க வந்து நல்ல அரிசி வந்து தீட்டு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அந்த பலகாரம் வந்து கொஞ்சம் நிறமாகவும் இருக்கும். ஏன்னா பொரிக்க வந்து கலர் மாறிக்காக கருப்பாக வந்துடும். அப்போ வெள்ளையாக இருந்தால் தான் வடிவாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதோட இப்போ நாங்கள் நல்ல தீட்டுன அரிசியாக எடுத்துருக்கிறோம். இதை வந்து புடைச்செடுப்போம் முதல்.
என்னென்னா அந்த உமி இருக்குது தானே, உமி சில நேரங்களில் சின்ன புல்லு கொட்டைகள் அதெல்லாம் இருக்கக்கூடும்.
ம்.
புடைச்செடுத்தா வந்து அதெல்லாம் இல்லாமல் போயிடும்.
அதோட முருங்கை மழையோட நல்லா துளிர்த்து கொண்டு வருது பாருங்க. இங்கே எப்படி இந்த இலை இருக்குன்னு பாருங்க. ஒரு அந்த பூச்சி அரிச்சதோ ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் இல்லாமல். ஆனால் இப்போ இதை பிடுங்கி நல்லா வறுத்து சாப்பிடலாம்.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமைனா பிடுங்கி ஒரு வரையோண்டு வரப்போமோ அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து நல்ல வடிவாக புடைச்சி எடுத்துட்டோம். இதை நாங்கள் நனைய போட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் தொடக்கம் 1.5 மணித்தியாலம் அளவில் எங்களுக்கு நனைய வேணும் அரிசி. ஏனெண்டா இதை வந்து நாங்கள் உரல்ல இடித்து தான் செய்ய போகிறோம். அதோட வந்து நாங்கள் வந்து அரை கிலோ அரிசி அளவில் எடுத்திருக்கிறோம். இது வந்து நீங்கள் கூடவும் எடுத்து செய்யலாம். இது வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து அரை கிலோ அரிசிலாம் செய்ய போகிறோம். இப்போ வந்து நாங்கள் தண்ணி விடுவோம். அரிசிக்கு மேலால் அப்படியே தண்ணி நின்றா சரி. ரைட், அப்படியே கையால் ஒருக்கா நாங்கள் அப்படியே கிளஞ்சி விட்டா சரி. இப்போ புடைக்காமல் போட்டால் என்ன செய்யும் சொல்லுங்க. அப்போ அந்த தவிடுகள் உமி எல்லாமே இப்போ மேலால் அப்படியே படையாக மிதந்து கொண்டு வரும். இப்படியே 1.5 மணித்தியாலம் அளவு அரிசி ஊறட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு 1.5 மணித்தியாலம் ஆயிடுது தானே.
ம்.
இப்போ நாங்கள் அரிசியை பார்ப்போம் பாருங்க எப்படி இருக்கும். ஊறி வந்தோடனே நல்ல ஒரு வெள்ளையாக வந்துட்டு தானே.
ம்.
இப்போ வந்து நாங்கள் வடிவாக கழுவி எடுப்போம் அரிசியை. இதுவே இப்போ கொஞ்சம் தவிட்டு அரிசியான்னு சொல்லி சொன்னால் நீங்கள் 2 மணித்தியாலம் நனைய விடுங்க. ஏன்னா அந்த தவிடு ஊறி வந்து நனையிறதுக்கு வந்து எங்களுக்கு நேரம் செல்லும் தானே. இந்த உரலில் தான் இடிக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் தவிடு கூடின அரிசியாண்டா 2 மணித்தியாலம் நீங்கள் நனைய விடுங்க. நாங்கள் கழுவி எடுப்போம். இஞ்சி பேக்களுக்கு விடுவோம் தண்ணி. ஏன்னா எல்லாம் நல்லா ஈரமாக தான் இருக்குது. இன்னும் ஒருக்கா கழுவி எடுப்போம். கழுவி போட்டு ஒருக்கா அரிச்சு எடுத்தா சரி. நல்ல வடிவாக கழுவி நாங்கள் அரிச்சு எடுத்துட்டோம். இப்போ தண்ணி கொஞ்சம் இல்லாமலுக்கு நாங்கள் இப்போ தண்ணியை வேற விடுவோம், வடிய விடுவோம், வேற விடுவோம், ரெண்டுமே சொல்லிக்கொள்ளலாம்.
ம். முந்தி வேற விடுறேன்னு தான் சொல்கிறது. நேற்று போட்டியில் வேற விடுறேன்னு வேற வைப்போம். அம்மா சொல்கிற வேற வைப்போமா?
வேற வைப்போம்.
இப்போ வடிய விடுறேன்னு சொன்னால் தான் புலாங்கும்.
இந்த புதுசாக ஒரு வசனம் சொல்கிற மாதிரி இருக்குமே, நம்ம வேற வைக்கிறேன்.
ம்.
இப்போ நீத்துப்படியில் வச்சா ஃபுல்லாகவே தண்ணி அப்படியே நல்லா வடிஞ்சிடும்.
ஓ,
வேற முருங்கையிலையும் இந்த அந்தானோ நிற்கிது, என்ன பிடிச்சி பறக்க மாட்டீங்களாண்டு.
எப்படி நிற்கிது பாருங்க.
இன்றைக்கு இதெல்லாம் நாங்கள் குழச்சி வச்சுட்டு கடகடண்டு இலையை பிடுங்கி மதிய சமையலை முடிச்சு கொண்டு பலகாரம் சுட தொடங்குவோம். என்ன
ம்.
இப்படியே நல்ல வடிவாக கொஞ்சம் நேரம் தண்ணி வடியட்டும். எங்களுக்கு நல்ல வடிவாக தண்ணி வந்து வடிஞ்சிட்டு பாருங்க, கொஞ்சமும் தண்ணி இல்லை.
ம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, எங்களோட உரலெல்லாம் கழுவி வச்சிருக்கிறோம். என்ன உரலுக்கு அப்படியே போட்டு இடிக்க போகிறோம். உரல் இல்லாதாக்கள் மிக்சிலே நீங்கள் இடிச்சு எடுத்துக்கொள்ளலாம். என்ன
உண்மையாக தான் உரல் இப்போ நிறைய இடத்துல இல்லை. மட்டு மட்டான இடத்துக்கு வாழ்கிறாக்கள் எல்லாம் நிறைய பேர் இருப்பி நம்ம இந்த என்ன சொல்கிற வெளிநாடுகள் அங்கே இங்கெல்லாம்.
அதான் சொன்னேன், மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
அது இப்போ நாங்கள் இடிக்க தொடங்குவோம். என்ன எனக்கு மாத்துலகம் போட தெரியாது.
ஓ.
அரிசி மாவானா சரிதானே. இந்த பைப் போட்டிருக்கபடியே சத்தம் ஒரு மாதிரி.
ம்.
கீழே உலக்க தான் இதில் இருந்து அந்த பைப்.
இடையில பைப் உலக்கா முறிஞ்சோடனே அப்பா சீவி இறக்கி விட்ருக்கிறதுக்கு அவ்வளோ தான் விஷயம்.
நாங்களுக்கு வந்து அரிசி இடி பட்டுட்டுது. இனி நாங்கள் இறக்கி அரிப்போம்.
மிக்சியண்டா ஒரு சுற்றுல அறுவல் முடிஞ்சிருக்கு மேடம். ஆனால் மிக்சிலே மாவை அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அறுவல் நறுவல் அரைச்சி.
அது இதுக்கு குருணி எடுக்க வேணும்.
ம்.
ரெண்டு இதை திருப்பி இன்னொரு இடிக்கத்தான் வேணும். நாங்கள் இடிக்க முதல் இதை ஒரு பாத்திரத்துக்கு முதல் போடுவோம்.
இங்கே அரிக்க கிடக்குதுண்ணே.
ஓ என்ன கிடக்கு இந்த கொஞ்சம் இந்த இதாக வந்துட்டு ஒரு என்ன குழியாக வந்துட்டு.
ம். இடிச்சு இடிச்சு பெரிய குழி. என்ன இப்படின்னா இடி விட கொஞ்சம் கஷ்டப்படும்.
சம்பல் அடிக்கிறேன்டா ஓகே, அதுக்குள்ள போட்டு அடிக்கலாம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தரம் நாங்கள் இடித்து மாவா அங்கே அரிச்சு எடுத்துட்டோம். இதுண்ட அந்த குறுநல் தானே என்ன மாண்ட மிச்ச இந்த அரிசி குறுநல் தான் இருக்குது.
ம்.
இது வந்து பெரிய குறுநலாக இருக்குது. எங்களுக்கு இந்த அரியதரத்துக்கு குறுநல் கட்டாயம் வேணும். இதை வந்து நாங்கள் சின்ன குறுநல் தான் எடுக்க வேணும். அப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்டா, குடைச்சி எடுப்போம். நாங்கள் கொளிக்கிறேன்னு சொல்கிறது என்ன, இதை கொளிச்சு எடுக்கிறேன்னு சொல்கிறது.
ம்.
இது இந்த முன்னுக்கு வேறு, அந்த சின்ன குறுநலாக வந்து முன்னுக்கு வேறு. அது எப்படி இருக்குமாண்டா கொஞ்சம் இந்த ரவை பருவம் இருக்குது தானே, அதிலும் பார்க்க ஒரு கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஓ.
இந்த கையில் தொடைக்க எங்களுக்கு வந்து இந்த கொஞ்சம் இந்த ரவையை நாங்கள் இப்படி கையில் அப்படி தொடைக்க வறுத்த ரவையை தொடைக்க எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த பருவத்தில் உள்ள குறுநலை முதல் நாங்கள் எடுப்போம்.
இந்த பெரிய குறுநாள் வந்து இங்கே பின்னுக்கு போகுது பாருங்க.
அதுதான்
இந்த கொளிக்கைக்கு வந்து பின்னுக்கு போகும். இப்போ சுலாகு
மற்ற என்னென்னா அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மிக்சிலே அடித்து எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த பருவத்திலேயும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நல்ல மாவாகாமலுக்கு ஒரு ரெண்டு தரம் அப்படி பார்த்து பார்த்து சுற்றி நீங்கள் அதை வந்து குறுநலாக எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
இப்போ சுலாகு இல்லாமலுக்கு கொளிக்கிறேன்னா பெரிய ஒரு தட்டையான பாத்திரம் ஒன்று எடுத்து நீங்கள் இப்படி போட்டு ஒரே மாதிரி பாத்திரம் உண்டா இப்படி கொளிச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ட்ரே மாதிரி ஒரு பாத்திரம் என்ன.
இப்போ பெரிய குறுநாள் இருக்குது தானே, இதை நாங்கள் திருப்பி ஒருக்கா இடித்து மாவாக்கி திருப்பி இப்படி குறுநாள் கொஞ்சம் எடுத்தால் எங்களுக்கு கணக்காக வந்துடும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அரை கிலோ அரிசிலையும் ஃபுல்லாகவே மாவாக்கி அங்கே வந்து முக்கால் பணி அளவில் குறுநாள் எடுத்திருக்கிறோம்.
ம்
இந்த முக்கால் பணி அளவில் குறுநாள் இதுக்கு எடுத்துருக்குது. மிச்சம் எல்லாத்தையுமே இதில் மாவாக்கி எடுத்துட்டோம். இப்போ இந்த பாத்திரத்துக்காக நாங்கள் இப்போ அரியறதுக்கு குழச்சி வைக்க போகிறோம். அதுக்கு போடுவோம். ரைட். அதோட பார்த்தீங்கன்னா குறுநாளையும் இதோட சேர்த்துக்கொள்வோம்.
பிடிச்சி பிரித்து எடுத்து போட்டு திருப்பியும் அதோடய சேர்க்குது எப்படி?
அதான் குறுநாளை அப்படியே கலந்து விட வேணும். ரைட். இஞ்சால அடுத்தது பார்த்தீங்கன்னா சீனி வந்து இப்போ அரை கிலோ அரிசி தானே நாங்கள் ஃபுல்லாகவே எடுத்து நாங்கள் இது வந்து 1/4 கிலோ சீனி.
ஓ
இப்போ 1 கிலோ நீங்கள் அரிசி எடுத்தீங்கன்னா அரை கிலோ சீனி எடுங்க. ஜோசப்பிங்க என்னடா அரை கிலோவுக்கு 1/4 கிலோ சீனி போடுறோம்ண்டு. ஆனால் இதுக்கு பேர் வந்து சீனி அரியாதரம் தான். சீனி இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்க வேணும்.
ம்
உங்களுக்கு குறைவாக தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. ஆக கூட போட்டுடலாங்க. இப்போ இந்த கல் பத்திரம் பலகாரம். இப்போ சீனி வந்து ஆக கல் சீனியாக இருக்கக்கூடாது. ஆக உங்கள்கிட்ட அந்த கல் சீனியாக இருந்தால் அதை வந்து கொஞ்சம் அப்படியே அரைச்செடுங்க.
ஓ மாஜினி கடையில் இருக்குது, கல்லு ஜீனியும் இருக்குது, அந்த மாமாரி ஜீனியும் இருக்கும்.
மாச்சினி இது வந்து நாங்கள் இந்த மாச்சினி தான் எடுத்துருக்குறோம். பாருங்க, கொஞ்சம் குளுக்கோஸ் மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே.
ம்
என்னடா கல் சீனி எங்களுக்கு வந்து கரையிறதுக்கு நேரம் செல்லும், கரையாது. கரையாடி பலகாரம் சரியான பருவத்துக்கு வராது. இப்போ வந்து சீனியையும் நாங்கள் அதோட சேர்த்துக்கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இதுக்கு வந்து நிறைய பொருளே தேவையில்லை இந்த பலகாரத்துக்கு.
ம்
ஏலக்காயை நாங்கள் வறுத்து போட்டு இடித்து வச்சுருக்கிறோம். அதையும் அப்படியே சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இனிதான் அதில் விஷயம் இருக்குது என்னென்னு சொல்லி சொன்னால் கலந்து கையாலேயே நாங்கள் இப்படியே அமர்த்தி அமர்த்தி இப்படிங்க இப்படி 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 நாங்கள் செய்யணும்.
ஓ
அப்போ தான் அந்த ஒரு ஈரப்பதம் வரும் எங்களுக்கு. இப்போ உடனே இடிச்ச மாண்டா கட்டாயம் எங்களுக்கு அந்த ஒரு ஈரத்தன்மை இருக்குது. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, இப்போ உங்கள்கிட்ட ஏற்கனவே அரைச்சமாக தான் இருக்குதுன்ற அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நீங்கள் தண்ணியை வந்து ஆக விட்டுடக்கூடாது. இப்போ இந்த நான் தண்ணி விட சொன்னாண்டாக்காக தண்ணியை விட்டுடாங்க. தண்ணியை என்னென்னு சொல்கிறது, தெளிக்கிறது, கணக்கு ரெண்டு சொல்லுவாங்க.
ஸ்ப்ரேல விட்டு அடிக்கணும் அப்படிதான்.
அந்த சாதுவா இல்லை எங்களுக்கு இப்போ ஈரம் இருக்குது இல்லை, உடனே இல்லை நாங்கள் செய்தோம்
ம் ஆனால் உண்மையிலேயே உடனே அடித்து செய்கிறதெல்லாம் நல்ல ஒரு சுவை வரும்.
அந்த சுவை வரும். மற்றது இந்த தண்ணி விடாமலுக்கு நாங்கள் இங்கே பாருங்க, இங்கே இப்போ பிடிச்சிட்டு விடஞ்ச ஒரு இறுக்கமாக வருது இல்லை, கொழுக்கட்டை மாதிரி வருது இல்லை.
ஓ
அப்படி நாங்கள் இப்படியே நல்ல வடிவாக பிணைஞ்சு பிணைஞ்சு அப்படி அந்த ஒரு ஈரத்தன்மையை கொண்டு வரணும். சீனியும் அந்த ஈரமாக இருக்கிற மாவும் வந்து சேரணும். எங்களுக்கு நல்ல வடிவாக கலந்து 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 குழைக்க வேணும்.
நீங்கள் ரெண்டு கையாலையுமே நல்ல வடிவாக இப்படி குழைச்செடுங்கோ.
ஆனால் நல்ல வாசம் வருது.
நல்ல வாசமாக இருக்குல்ல, சும்மாவே இந்த மாவை சாப்பிடணும் போல இருக்கு, அவ்வளோ வாசமாக இருக்குது.
ம்.
பாருங்க, உங்களுக்கு பார்க்க விளங்கும். இந்த புட்டுக்கு நாங்கள் மாவு குழைச்சி கொண்டு வரைக்கும் அந்த ஒரு கட்டி பருவமாக வருமெல்லோ, அந்த பருவத்துக்கு வருது பாருங்க.
ஓ.
இது வந்து நீங்கள் பானி காய்ச்சியும் இந்த பலகாரம் செய்து கொள்ளலாம். ஆனால் பானி காய்ச்சிக்க வந்து அந்த பதம் வந்து எங்களுக்கு அந்த கம்பி பதம் எல்லாம் தவற விட்டால் பலகாரம் கல்லாக போயிடும். அதுக்கு தான் இந்த பலகாரத்துக்கும் சில பேருக்கு வந்து எட்டா பொருத்தம்னு சொல்லி நம்ம இந்த பதம் பிழைச்சதுண்டா பலகாரம் வந்து நல்லா வராது, கல் பருவமாக போயிடும். இப்போ இந்த சீனி அரியதரம் சொல்லுவேன், நம்ம சீனி அரியதில் எறிஞ்சால் வந்து மண்டை உடஞ்சிரும் அந்த பருவத்தில் இருக்காட்டு. பாருங்க, நாங்கள் கொஞ்சமும் தண்ணி சேர்க்கையில் சீனியையும் அப்படியே சேர்த்து கலந்த உடனே என்ன பருவத்துக்கு வந்துட்டு பாருங்க. அந்த ஒரு ஈரழிப்பு தன்மை இங்கே இப்படி பிடிச்சா எங்களுக்கு நல்ல வடிவாக அப்படி ஈரழிப்பாக இருக்குது பாருங்க. இந்த பருவத்துக்கு குழைச்செடுத்துட்டு இப்படியே நாங்கள் நல்லா இறுக்கமாக அமர்த்தி விடணும் பாருங்க. அப்படியே அமர்த்தி அமர்த்தி விட்டா சரி. இப்போ வருது இல்லை, அப்படி அமர்த்த இப்படியே அமர்த்தி அமர்த்தி விட்டா சரி. இப்படியே நாங்கள் கையாலேயே பரவி அமர்த்தி அமர்த்தி விட்டா சரி. ரைட்டு. இப்படி எங்களுக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சது இது ஒரு மணித்தியாலம் இப்படியே நாங்கள் விட்டுட்டு ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு நாங்கள் பலகாரம் சுட தொடங்குவோம். இந்த ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு என்ன செய்ய மாட்டோம், சீனி வந்து நல்லா உருகி எங்களுக்கு நல்ல ஒரு பருவமாக வரும்.
ம்.
கையில் வந்து அப்படியே எடுத்து பலகாரம் போட அப்படியே நல்ல சாஃப்டான சூப்பரான ஒரு சீனி அரியதரம் எங்களுக்கு வரும். இப்படியே இருக்கட்டுக்கு நாங்கள் ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு திறந்து பார்ப்போமே. என்ன இப்போ நாங்கள் சமையல் வேலையை தொடங்குவோமே.
ஓ.
இப்போ நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே முருங்கையிலையை வரப்போமே. என்ன
வெள்ளிக்கிழமை தானே நல்லா இருக்குமா? அதை விட முருங்கையில் சத்து தானே.
இப்போ நாங்கள் முருங்கை வந்து அப்படி உருவி எடுப்போம். முருங்கையிலையை வந்து இப்போ கஞ்சி அல்லதுகளுக்கெல்லாம் போடக்க நல்ல சத்தம் நல்லா இருக்கும்.
ஓ, கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும்.
இப்போ நீங்கள் கடலை இருக்குது தானே, கொண்ட கடலை வந்து தாளிக்க இப்போ கருவேப்பமில்லை போடக்க இந்த முருங்கையிலையும் போட்டு நீங்கள் தாளித்து போட்டு சாப்பிடுங்க, நல்ல சுவையாக இருக்கும். மற்ற சின்னாக்கள் எல்லாம் தனியாக அந்த இலை வந்து சாப்பிட மாட்டேனா, அந்த சாப்பிடாட்டிக்கு இந்த கொண்ட கடலையெல்லாம் போட்டால் தெரியாது, கருவேப்பமில்லை மாதிரி இருக்கும், தெரியாது, சாப்பிட்ருவீங்க.
ம்.
பார்த்திங்கன்னா முருங்கையிலையெல்லாம் அரிஞ்சு நல்ல வடிவாக கொடுத்து முறையெல்லாம் வறுத்தாச்சு. அதோட கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு மணித்தியாவது கொஞ்சம் கூடவே ஆகிட்டுது. இப்போ நாங்கள் பலகாரத்தை சுடுவோம், சுட்டுட்டு சாப்பிடுவோம். இப்போ எப்படி இருக்குன்னு திறந்து பார்ப்போம். என்ன
ஓ.
எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த நல்லா இலகி நாங்கள் வைக்க அப்படி இல்லை, அப்புறம் கொஞ்சம் மொட்டவும் இல்லை, கையில் நல்ல இலகி வந்திருக்கிறது தெரியுது இல்லை, மினு மினுப்பாக இருக்குது மேலால்.
ம்.
இப்படியே இருக்கட்டுக்கு நாங்கள் முதல்ல அடுப்பை மூட்டுவோம். வேணாம்
ஓ.
அடுப்பு எரிய தொடங்கிட்டது. நாங்கள் இந்த தாஜிகள்லாம் வந்து அரியதரம் சுட்டெடுக்க போகிறோம். தாஜியும் வந்து நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் இப்போ தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாகி கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் குழச்சி வச்ச மாவு இருக்கா அப்படியே பிரட்டின்னு ஒருக்கா குழச்சி எடுப்போம். எப்படி வந்திருக்குன்னு பாருங்க.
ம்.
என்ன எப்படி வந்திருக்குன்னு இப்போ ஒருக்கா அப்படியே திருப்பி ஒருக்கா அடித்து குழச்சி விட்டா சரி.
சட்டி உடையுமா?
சரி, இப்போ நாங்கள் தண்ணி சேர்க்கல. உங்களுக்கு இந்த அந்த நான் சொன்னேன் தானே முதல்ல, அந்த ஈரலிப்பு இல்லாட்டிக்கு கொஞ்சமாக தண்ணி பனிக்கு நீங்கள் வந்து குழைச்செடுக்கலாம். எங்களுக்கு உடனே நாங்கள் இடித்த அரிசி என்னபடியே எங்களுக்கு அந்த அரிசியில் ஈரத்தன்மை இருக்குது தானே.
ம்.
இப்போ அந்த அதில் வந்து சீனி வந்து நல்லா உருகிட்டுது. ரைட், இனி என்ன செய்யணும்னா கைக்கு கொஞ்சமாக எண்ணெய் பூசி போட்டு ஒவ்வொரு பலகாரமாக நாங்கள் தட்டி தட்டி போட வேணும். ஆனால் இதுக்கு ரெண்டு பேர் இருந்தால் தான் இன்னும் நல்ல.
ம்.
ஒரு ஆள் தட்டி தட்டி போட, ஒரு ஆள் கடாண்டு எடுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டுக்கும் கொஞ்சம் நாங்கள் இப்படி தட்டி வைப்போம் இதில். என்ன
ஓ,
ரைட், இப்படி ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து நாங்கள் இப்படி உருட்டி போட்டு இப்படியே நெரிச்சு விட்டா சரி.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் நிறைய தரம். இப்படி கொஞ்சம் தட்டி போட்டு கடண்டு நாங்கள் போட்டு எடுப்போம். என்ன இப்போ ரெண்டு பேர் ரெண்டா ஒரு ஆள் தட்டி தட்டி இப்படி போட, ஒரு ஆள் வந்து பிரட்டி பிரட்டி எடுத்து கொண்டு இருக்கலாம்.
ம்.
எங்கள் அம்மா வந்து வேலையை அணிக்கிறா இப்போ. என்ன
அதுதான்
என்னடா மழை வர போகுது, சரியான வெயிலாக இருக்குது இப்போ. நேற்றும் சரியான மழை இஞ்சால. இனி மழை காலம்தானே இனி.
அதுதான். வெயில பாருங்க அப்படி இருக்குன்ட்டு.
இந்த வெயில் வந்து கட்டாயம் மழை வரும். மழைக்கு முதல் நாங்கள் அரியத்தை சுட்டெடுப்போம்.
அதோட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேக்குகளில் வந்து மஞ்சளும் இஞ்சியும் போட்டு வச்சுக்கிறோம். இது வந்து இஞ்சி பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
நல்லா சடைச்சி இருக்கிற.
ம். பேக்கில் போட்டால் என்ன பராமரிக்கிறது எல்லாமே சுகம், கிழங்கு பிடுங்குறது சுகம். மற்ற கொஞ்சம் மணல் மண்ணாக போட்டிருக்கிறோம். இப்போ இதை இழுத்தா அதுக்குள்ளே கிழங்கு இருக்கும். அதே மாதிரி இந்தியாவில் பாருங்க மஞ்சள் நிறைய நிற்கிது அங்கால. நான் இப்போ இதில் இருந்து கொண்டு உங்களுக்கு பக்கத்தில் உள்ளதை காட்டுறேன்.
நாங்கள் முதல் கொஞ்சமாக தட்டி எடுத்துட்டோம். பாருங்க இவ்வளோ தட்டி எடுத்துருக்குறோம்.
ம்
எண்ணெயும் வந்து எங்களுக்கு அப்படியே கொதிச்சிட்டது. ஆனால் எண்ணெய் கொதிச்சா பிறகு அடுப்பு வந்து ஆக எரியக்கூடாது. ஏன்னா மேலால் வந்து அப்படியே கறியிடும், உள்ளுக்கு வந்து வேகாமல் இருக்கும். அதனால் வந்து கொதிச்சிட்டோன்னா அங்கே நாங்கள் கொஞ்சம் தணலை வந்து நல்லா குறைச்சி விடுவோம். இப்போ வந்து தட்டி வச்சிருக்கிற ஒவ்வொரு அரியதரத்தையும் நாங்கள் எண்ணெய்க்க போடுவோம். உடனே கணக்கு அரியதரம் போட இயலாது. இது வந்து டக்குன்னு ஒட்டுப்படும் இல்லை. இப்போ பார்த்தீங்களா, ரெண்டும் சேர்ந்துட்டாங்க. எட்டவா தான் போடுறாங்க, ஆனால் சேர்ந்துட்டது இல்லை.
ம்
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட வேணும். அப்படியே மேலே அந்த நல்லா சுடுபட்டு கொண்டு வந்த உடனே அப்படி பொங்கி கொண்டு வந்துட்டு பாருங்க மிதந்து கொண்டு.
ம் பொறுமை கொண்டு வந்துட்டு
இதில் வந்து நாங்கள் பார்த்து பார்த்து இப்படி பிரட்டி விட்டா சரி. அடுப்பு ஏன் கூட எரியக்கூடாதுன்னா பாருங்க, இப்போவே எங்களுக்கு இப்போ அடுப்பு கூட எரிஞ்சா மேலால் வந்து அப்படியே நல்ல கருப்பாகி கொண்டு வந்துடும்.
கறியும்
உள்ளுக்கு வந்து அவியாமல் இருக்கும். அதனால தான் வந்து அளவான நெருப்பில் இருக்க வேணும்.
கூட கூட போடலாம். என்னென்றால் நாங்கள் முதல் ரெண்டு போட்டோன்னே ஒன்றோடு ஒன்று ஒட்டு போட்டுட்டோம்.
பாருங்க இப்போ போடுறோம் பாருங்க, அங்கே சேர்ந்துட்டு பாருங்க, ஒட்டுப்பட்டுடும்.
என்ன பிரச்சனைண்டா இதுக்கு என்ன சொல்லுங்க அப்போ சட்டி வந்து அகல தட்டை சட்டி வேணும்.
அகல சட்டி என்ன?
எங்கட அங்கே கிடந்தது திறந்தன்ல அந்த சட்டி வேணும்.
ஓ இது வந்து காணும். இது சுடுபட்டுட்டு வந்து இதுகளை வந்து அப்படியே இறக்கி விடுவோம். பாருங்க, ஒன்றுமே வெடிக்காமல் கொள்ளாமல் இப்படி இருக்குன்ட்டு.
ம்
ஒரு வெடிப்பு கிடிப்பு ஒன்றுமே இல்லை.
நல்லா இது நீத்து பட்டிக்க போடணும், நல்லா எண்ணெய் வடிக்கணும்.
அப்படியே சுடுபட்டு கொண்டு வரைக்கும் தான் மேலே அப்படியே பொங்கி கொண்டு டக்குன்னு எழும்பி வருவினம் பாருங்க. அப்படி பொங்கி கொண்டு வந்துட்டேன்.
ம்
இதெல்லாம் பார்த்து பார்த்து பிரட்டி விடுவோம். கொஞ்சம் தள்ளி தள்ளி ஐதா இதாகவே போடுவோம். என்ன
ஓ
இப்போ நாங்கள் கொஞ்சம் கூடவாகவே போட்டு நாங்களே என்ன இப்போ எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம்.
ம்
இதே இப்படி எல்லாத்தையும் சுட்டு எடுப்போம் முதல்ல. என்ன
ஓ நான் ஒன்றுக்கு ரயலுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டேன். நல்லா இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒருபடியாக அரியதரம் சுட்டு எடுத்துட்டோம். என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
நல்ல அந்த சொப்டாக இருக்குது பாருங்க இங்கே. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு தான் பார்க்க போகிறோம்.
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
நீங்களும் வந்து இருங்க.
இப்போ நாங்கள் அரியறது சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஒன்று ரெண்டு சாப்பிட்டுட்டோம்.
நைஸாக இறங்குது.
ம்.
எனக்கு அரியதில் அந்த குறுநாள் கடிவிடும் இல்லை, அதுதான் விருப்பம்.
அதுதான் அதுதான் இப்போ சாப்பிட்டு கொண்டு வரைய அப்படி கடிபட்டு கொண்டு வருதல்ல.
சுட்டு வச்சா மழை பெய்யக்குள்ளே சாப்பிட்லாமே, நல்லா இருக்கும் மழைக்கு சாப்பிட.
ம்.
ஒரு பிளேண்டியோட குடிக்க சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
அதுதான். நாங்கள் ஏன் இப்போ பிள்ளைண்டி அந்த இல்லைன்னா மத்தியான வெயில் என்ன இனித்தான் சோறு சாப்பிடுவோம், இனிதான் சோறு சாப்பிட போகிறோம்.
வேர்க்குது.
இடைக்க நான் சுட்டு கொண்டு வந்து நான் மிச்சமாக போய் வேலை நடந்தது, நான் கொஞ்சம் வேலை இருந்தது கடாண்டு செய்து போட்டு வந்துட்டேன். உண்மையிலுமே தீபாவளிக்கு நீங்களும் இப்படி செய்து சுட்டு பாருங்க. என்ன நீங்கள் முதல் தரம் குழைக்க நீங்கள் விரும்பினா வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து, அதாவது கொஞ்சம் தண்ணி, அதுக்காக கிணக்க தண்ணி விட்டுடக்கூடாது, ஒரு கொஞ்சம் தண்ணி தெளித்து போட்டு, ஏன்னா எல்லாருமே உடனே இடித்து சுடக்கூடிய வசதி இருக்காது தானே.
அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ ஏற்கனவே உங்கள்கிட்ட அரிசிமா இருந்ததுன்னு சொல்லிச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு சீனியோட சேர்க்கை கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் நல்ல வடிவாக குழச்சி வச்சிங்கனாலே சரி. சீனி உருவ உருவ வந்து எங்களுக்கு நல்ல பதமாக வந்துடும்.
அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
உண்மையிலேயே நல்ல ஒரு சுவையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
சீனி அரியாரம். ம்.
நீங்களும் மறக்காமல் இதை மாதிரி செய்யுங்க. எனக்கு தீபாவளி வரப்போகுது.
அதுதான். ம்.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிஞ்சு கொள்வோமா?
என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.